Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு தனித்துவமான rasi palangal என்னென்ன இருக்குது, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணியெல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான யூனிக்கான rasi palangalai இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலோடு இதுவரைக்கும் இணைந்திராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய ராசி பலன் வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. அதன் மூலமாக நமது ராசி பலன்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையுங்க. உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 20ஆம் தேதிங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் திங்கட்கிழமையும் பிரதோஷமும் சேர்ந்து வந்துள்ள ஒரு நாள். இன்றைய தினம் பிரதோஷ வழிபாடு இன்றைய தினம் சிவன் கோயிலில் மாலை நேரத்தில் நடைபெறும். அதில் கலந்துக்கங்க. இன்றைய தினம் யார் யாருக்கெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக அமைந்துள்ளதோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 9 கூடிய புதன் பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். ராசி அதிபதி சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளதும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் நீ அதீதமான மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. நீங்க நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பதற்காக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நீங்க இன்னைக்கு கடைபிடிச்சாகணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க இன்றைய தினம் அனைவரிடமும் நீங்க பழகக்கூடிய நெருக்கமான அனைவர்களிடமே இன்னைக்கு நீங்க ரொம்ப மென்மையாக நடந்து கொள்ள வேண்டுங்க. கடினமாக நடந்து கொள்ளக்கூடாது. யார்கிட்டையும் வந்து கடுமையான முகத்தை காட்டக்கூடாதுங்க. மேலும் வார்த்தைகளிலும் கனிவு, அன்பு ஆகியவை வேண்டும். உங்களுடைய அப்ரோச்சே இன்னைக்கு கொஞ்சம் சாஃப்டா இருந்தால் நல்லதுங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் மூர்க்கத்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய கடுமையான பேச்சு அல்லது கடுமையான நடவடிக்கை காரணமாக உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் வரலாம். எனவே அதை மட்டும் தவிர்த்து விட்டால் இன்றைய தினம் மிக அழகான ஒரு நாளாக மாறுங்க. நீங்கள் யாரெல்லாம் சந்திக்கிறீங்களோ இன்னைக்கு அந்த சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக அனைவர் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. கனிவா அன்பா பேசுங்க. உங்களுடைய பேச்சு காரணமாக நீங்கள் சிறப்பான நன்மைகளை பெற முடியும். மேலும் உங்களுடைய அணுகுமுறையும் கொஞ்சம் இன்றைய தினம் மூர்க்கத்தனம் இல்லாமல் நடந்து கொண்டால் இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கீங்க. புதிதாக ஏதாவது 2 வீலர் அல்லது 4 வீலர் வாங்குறது பற்றி என்ன ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும், அதை வாங்கலாம். சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்ற ஆசை இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சாதகமான சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். சும்மா இருந்துக்கிட்டு நம்மளால வந்து வீடு கட்ட முடியாதுங்க. கொஞ்சம் முயற்சிகள் மேற்கொள்ளணும். ஆனால் மற்ற நாள் செய்யக்கூடிய முயற்சிகள் வீணாக போகலாம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்கள் முயற்சியில் இருக்கக்கூடிய தடையெல்லாம் அகல பெறுவீங்க. அதை நீங்கள் உணர முடியும். அதனால இன்னைக்கு உங்களுக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீங்கள் வந்து அகல பெறுவீங்க. இன்னும் முயற்சி செய்யுங்க. உங்களால் வந்து தடைகளை அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொள்ள முடியும். நீங்கள் வந்து அனுபவபூர்வமாக அதை உணர்ந்து கொண்டு நீங்கள் உங்களுக்கான முயற்சிகள் என்ன செய்தீங்க அப்படின்றதை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுடைய சுபகாரிய பேச்சுவார்த்தைகளுக்கான முடிவுகள் வந்து இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்கிறதுனால உங்கள் குழந்தைகளுக்கான திருமணம் அல்லது இதர சுபகாரிய ஏற்பாடுகளையும் இப்போ தாராளமாக நீங்கள் செய்யலாங்க. பேசும்போது வார்த்தைகளில் மென்மை தேவை. உங்கள் குழந்தைகளை வந்து நீங்கள் அரவணைச்சு போவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர்கிட்ட குழந்தைகள்கிட்ட வந்து நீங்கள் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. இன்றைய தினம் வாகன பயணங்கள் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. மனதில் அமைதி அப்படின்றது கண்டிப்பாக குடிகொள்ளும். இன்றைய தினம் உடம்புல ஒரு விதமான அசதிகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்கிறதுனால அதை நினைத்து நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லைங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுடைய கனிவான பேச்சுக்கள் மூலமாக வியாபாரத்தில் ஏகப்பட்ட பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியுங்க. எனவே உங்களுடைய பேச்சை கனிவாக மாற்றிக்கோங்க. இன்றைய தினம் உங்களுடைய வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உங்களது சொந்த பந்தங்கள் மூலமாக நீங்கள் வந்து நல்ல நன்மைகளை பெறணும் அப்படின்னா அனைவர் கூடவும் நீங்கள் கடுமை இல்லாமல் நடந்து கொண்டால் போதுமானதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் அதில் கிடைக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்கள் அதீதமான ரொமான்டிக் உணர்வுகளை பெறுவதற்கு கண்டிப்பாக இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. காதலில் சில விஷயங்கள் கனவாகவே இருந்திருக்கும். அந்த மாதிரி கனவு தொல்லையெல்லாம் இப்போ நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு நல்ல ரொமான்டிக் உணர்வுகள் வந்து சேரும். எனவே காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நீங்க பொழுதுபோக்குகள் அதிகமாக ஈடுபடலாங்க. உங்கள் பொழுதுபோக்குகளில் விளையாட்டுகள் மட்டுமல்ல, வெளிப்புற நிகழ்ச்சிகளும் இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா இன்றைய தினம் வேற லெவலில் உங்களால் வந்து என்ஜாய் பண்ண முடியுங்க. ஸோ இன்றைய தினம் பொழுதுபோக்குகள் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசை இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு புதிய வாய்ப்புகள் நிறைய கவர்ச்சிகரமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது பெற்றோரின் ஆரோக்கியம் காரணமாக கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு மனசுல வருத்தங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் நீங்க ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்க அப்படின்னா, வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு நீங்க தயங்காமல் முயற்சி செய்யுங்கள். ஏதாவது நீங்க வந்து அப்ளிகேஷன் போடணும், சென்ட் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அப்ளிகேஷன் பண்ணலாம். ஏதாவது இன்டர்வியூக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்க மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் வந்து நீங்க தனிமையில அதிகமான நேரத்தை செலவிடணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த மாதிரி நேரத்துல வந்து நீங்க உங்களுக்கு நிம்மதி கிடைப்பதை உணர முடியும். மேலும் உங்களுக்கான ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொண்டு அந்த நேரத்துல வந்து உங்க வீட்டை கிளீன் பண்றது போன்ற வேலையெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் திருமணம் மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா இன்றைய தினம் திருமணம் அழகாக மாறணும் அப்படின்னா அதுக்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் சிறிய முயற்சிகளாக இருந்தாலும் அது பெரிய ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கி தருங்க. எனவே குடும்ப வாழ்க்கை இனிமையாக அமைதியாக மாறுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க ஹோட்டலில் போய் சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. இன்றைய தினம் முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. ஆஃபீஸ் பணிகளில், அதாவது அலுவலக பணிகளில் நீங்க எந்த விதமான காரியங்களில் ஈடுபட்டாலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேருங்க. கனிவா அன்பா பேசுங்க. சக ஊழியர்கள் கூட உங்களுக்கு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மிகச்சிறப்பான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்களால் வந்து அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஆனால் நீங்க பழகக்கூடிய விதத்துல கடுமை வேண்டாம். இன்றைய தினம் மென்மையாக நடந்து கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் 5 வந்து இன்னைக்கு அமைதுங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் குழந்தைகள் வழியில சந்தோஷம் அதிகரிக்கணும் அப்படின்னா உங்கள் குழந்தைகளை வந்து கொஞ்சம் அரவணைத்து போகிறது ரொம்ப முக்கியங்க. குழந்தைகள்கிட்ட அன்பு காட்டுங்க, கடுமை வேண்டாம். இன்றைய தினம் பயணங்கள் செய்யும் போது கொஞ்சம் டிராவல் பண்ணும்போதில் கொஞ்சம் கவனமாக டிராவல் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கான உடைமைகள் மீது கொஞ்சம் கவனம் வேண்டும். மேலும் உடல் அசதிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நினைத்து நீங்கள் கவலைப்படுத்த வேண்டாங்க. அது தானாக சரியாகிவிடும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் அரவணைத்து போங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக வியாபாரத்துல நீங்க அன்பா கனிவா பேசுங்க, உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆஃபீஸ் ஒர்க்ல இருக்கக்கூடிய அன்பர்கள் கூட இன்னைக்கு மென்மையாக நடந்து கொள்ளுங்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள், அது ரொம்ப அவசியம். திட்டமிடுங்கள், உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. கனிவா அன்பா பேசுங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு மனதில் அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. வெளியில போய் சாப்பிடலாம் குறைச்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு வீட்லயே ஆரோக்கியமா சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. திட்டமிட்டு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க, உங்களுக்கு மனசுல சந்தோஷம் கூடும். இன்றைய தினம் உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் கவனமாக உங்க வேலைகளை நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு சந்தோஷம் மற்றும் அமைதி குடிகொள்ளும் உங்க மனசுல.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.